சிறுவர்களிலிருந்து வயதானவர்கள் வரை இந்த பழக்கத்தை விரும்புவதால் தினசரி உட்கொள்ளப்படும் அளவை கட்டுப்படுத்துவது அவசியமாகிறது.
இது உடல்நலத்தை பாதுகாக்க மட்டுமல்லாது அதில் உள்ள அபாயங்களை குறைக்கவும் உதவும். அதனால்தான் இந்த செயல்களை ஆரோக்கியமான முறையில் சீரமைப்பது முக்கியம். பாக்டீரியாவின் வளர்ச்சி, பாக்டீரியல் குரோத். சோகஸ்மெலி டீ அல்லது காபியில் பிஸ்கட் தொட்டால் அதில் உள்ள நீர்ச்சத்தை பாக்டீரியா உறிஞ்சி, அதனால் பாக்டீரியாவின் விரைவான வளர்ச்சி ஏற்படும் வாய்ப்பு அதிகரிக்கும். உணவு தரம் குறைவு, ஃபுட் குவாலிட்டி is poor. சோகஸ்மெலி சுத்தமற்ற அல்லது தரமற்ற பிஸ்கட் பயன்பாடு உணவின் பாதுகாப்பையும் தரத்தையும் பாதிக்கலாம். சுகாதார முறை மீறல், வயலேஷன் ஆஃப் சானிட்டரி ரூல்ஸ். சோகஸ்மெலி பிஸ்கட் தொட்டு சாப்பிடும் பழக்கம் சுகாதார முறைகளை பின்பற்றாமல் உடல் நலத்தை குறைக்க காரணமாகும். அதிக கலோரிகள், ஹை கேலோரீஸ். சோகஸ்மெலி பிஸ்கட் அளவுக்கு அதிகமாக சாப்பிடுவதால் உடலுக்கு தேவைக்கு அதிக கலோரி சேர்ந்து எடை அதிகரிக்கச் செய்யும். வயிற்று பிரச்சினை, ஸ்டமக் ப்ராப்ளம். சோகஸ்மெலி சில நேரங்களில் ஜீரணக் கோளாறு மற்றும் அடிக்கடி வயிற்று பிரச்சினைகளுக்கு வழிவகுக்கலாம். சுகர் நோய் அபாயம், டயபீட்டீஸ் ரிஸ்க். சோகஸ்மெலி இனிப்பு பிஸ்கட்டுகளை தொடர்ந்து சாப்பிடுவது இரத்த சர்க்கரை அளவை அதிகரிக்க செய்து சுகர் நோய்க்கான அபாயத்தை உருவாக்கும். பல் சுகாதார பாதிப்பு, டென்டல் ஹெல்த் இம்பாக்ட். சோகஸ்மெலி பிஸ்கட்டில் அதிக அளவில் இருக்கும் சர்க்கரை பற்களில் சொத்தை விழுதல் அல்லது வலி ஏற்படுதல், பற்கள் அடைவு மற்றும் நோய் ஏற்பட காரணமாகும்.